ஒரு நாள் ப்ராப்பரா சாப்பிடாம இருந்தோம்னா அந்த பசி ஒரு பெயின் மாதிரி இருக்கும். அதே மூணு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது நம்ம மைண்டை ஸ்லோவாக்கும். அதே ஐந்து நாளைக்கு அப்புறமா நீங்க நீங்களாவே இருக்க மாட்டீங்க. ஸோ சாப்பிடாம இருக்கிறப்ப பசின்னு சொல்லப்படுறது ஒரு டார்ச்சர் மாதிரி நம்ம லைஃப்ல இருக்கும். ஸோ இந்த பசியை பத்தி பண்ணப்பட்ட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல பசியில இருந்து ஒரு பர்சன் கொஞ்சம் கொஞ்சமா சைலண்டா, ஆங்க்ரியா, புரோக்கனா மாறுவாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிரைம் பண்ண மாட்டேன்னு சொன்னவங்க கூட இந்த ஃபுட்காக எல்லாமே செய்ய ரெடியா இருந்திருக்காங்களாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பசி எப்படி ஒரு நல்லா இருந்த பர்சனை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பிரேக் பண்ணுதுன்னு சொல்லி ரியல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பசினா சிம்பிளான ஹங்கர் மட்டும் இல்ல. ஸோ அது மனித உடலை மட்டும் இல்லாம மனிதனோட மனசையுமே நடத்தை முறையுமே முடிவெடுக்கக்கூடிய திறனையும் முழுமையா கட்டுப்படுத்தக்கூடிய திறனையும் கொண்ட ஒரு சக்தின்னு சொல்லலாம். ஒருத்தர் பசியோடு இருக்கிறப்ப அவர் எதை சரின்னு நினைக்கிறாரு, எதை தவறுன்னு நினைக்கிறாரு, இந்த விஷயமே மாற்றமடைய ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் சயின்டிஸ்ட் என்ன செஞ்சிருக்காங்கன்னா பல மனிதர்கள் மீது எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி பார்த்திருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸோட முடிவுல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ பசி மனிதனை எவ்வளோ ஆழமா மாற்றுதுன்னு சொல்லி அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் காட்டியிருக்கு. ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல அமெரிக்கா நாட்டுல உள்ள மினசோட்டான்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஹங்கர் எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா முழுமையான உடல் நலமுள்ள யங் ஏஜ்ல இருக்கிற ஆண்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லியுமே சாப்பிட்ட உணவைத்தான் அளவுல கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சில வாரங்கள்ல அவங்க சாப்பிடுற உணவை முன்னாடி இருந்த அளவோட பாதி மட்டுமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சில நாட்கள் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட உடல்ல பல மாற்றங்கள் ஏற்படுறது தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்ன மாற்றங்கள்னா அவங்க எப்பயுமே சோர்வா இருந்திருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் முன்னாடி சாதாரணமா எடுத்துக்கொண்ட விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அதுக்கப்புறமா பெரிய பெரிய விஷயங்களா தோன்ற ஆரம்பிச்சிருக்கு. சில மாதங்கள் கழிச்சு பாத்தீங்கன்னா மாற்றங்கள் இன்னும் ஆழமாகிக்கிட்டே போயிருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சொசைட்டியா வாழாம அங்க இருக்கிற மற்ற பர்சன்ஸ்ல இருந்து தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அவங்கள. அது மட்டும் இல்லாம எப்பயுமே சோர்வா இருக்கிறதால உணவை பற்றிய எண்ணங்கள் மட்டும்தான் அவங்களோட முழு நாள்லயுமே அவங்களோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்க பேசுற விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களோட கனவுகளா இருந்தாலும் சரி, எல்லாமே ஃபுட்டை பத்தி மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ பசி அவங்களோட மனம், உடல், நடத்தை இது மூணையும் மெது மெதுவா கைப்பற்றி இருக்குன்னு சொல்லி அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட ரொம்பவுமே பயமுறுத்திய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களோட மனதுல ஏற்பட்ட மாற்றங்கள் தான்னு சொல்றாங்க. ஸோ ஒருத்தருக்கு பசி வந்தா அவரை யோசிக்கிற திறன் மெது மெதுவா குறைய ஆரம்பிக்கும். எது சரி எது தவறுன்னு சொல்லி அவருக்கு தெளிவா புரிஞ்சுக்க முடியாம போகும். முன்னாடியெல்லாம் ஈஸியா ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடினவங்க அந்த நிலைமையில பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீண்ட நேரம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பசியோடு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா மற்றவங்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற திறனும் கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்கு மற்றவங்களோட வேதனை முக்கியமாவே தோணாது. ஆய்வுகள் சொல்றது என்னன்னா, பசியால பாதிக்கப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி மட்டுமே தான் அதிகமா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நிலையில அவங்க சீக்கிரமா கோவப்படுவாங்க, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கடுமையான நடத்தைகளை காட்டுவாங்க. ஸோ பசி மனிதனோட மனதையே மெது மெதுவா மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆபத்தான சக்தின்னு சொல்லி இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலம் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தப்படுது. அது என்னன்னா பிரிசன் அண்ட் பவர்ட்டி ஸ்டடிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். பாத்தீங்கன்னா வறுமையில வாழ மனிதர்கள் பத்தியும் சிறைகள்ல அடைக்கப்பட்டவங்க பத்தியும் பல நாடுகள்ல ஆய்வுகள் நடத்தப்படுது. அந்த ஆய்வுகள்ல ஒரு முக்கியமான உண்மை தெரிய வந்துச்சு. என்னன்னா, தினசரி உணவு போதுமான அளவுல கிடைக்காத இடங்கள்ல பாத்தீங்கன்னா மக்களிடையே குற்ற செயல்கள் அதிகமா நடக்குதுன்னு சொல்லி. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பசியால பாதிக்கப்பட்டவங்களோட மூளைக்கு தேவையான சக்தி சரியா கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கு தெளிவா யோசிக்க முடியாம போகுது. அது மட்டும் இல்லாம உடல்லையும் சரி மனதுலையும் சரி ரொம்பவே அதிகமான ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணப்படுது. ஸோ அந்த ப்ரெஷர் பாத்தீங்கன்னா கோபத்தை கட்டுப்படுத்துற திறனை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்குது. அந்த நிலையில பாத்தீங்கன்னா இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மனம் சொன்னாலுமே அந்த பசியோட பெயின் தாங்க முடியாம அந்த எண்ணத்தை தாண்டியுமே அந்த மனிதர்கள் தவறான செயல்களை செய்யறாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த ஆய்வுகள் சொல்ற உண்மை ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னன்னா, பசி வந்தா மனிதனோட நல்ல விஷயங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமா சிதற ஆரம்பிக்கும். ஸோ இந்த பசின்னு சொல்லக்கூடியது ஒரு சிம்பிளான ஃபீலிங் கிடையாது, அது ஒரு ஹியூமன் பிஹேவியர் சேஞ்சர்னு சொல்லலாம். ஸோ பசியில இருக்கிறப்ப நீங்க கான்ஸ்டன்டா டயர்டா, ஆங்க்ரியா, டிமோட்டிவேட்டடாலாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனாலே ப்ராப்பராக ஃபுட்டை எடுத்துக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி அடிக்கடி செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்க மைண்டுக்கு ஒரு புது பெர்ஸ்பெக்டிவை கொடுத்துருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.